பாடி பில்டர்களுக்கு டஃப் கொடுத்த மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனை பலரும் பாராட்டியும் வருகின்றனர். திருவொற்றியூர் பகுதியில் உள்ள சேஷாலயா கிராமணி தெருவில் தனியார் உடற்பயிற்சி கூடம் உள்ளது. அதில் பரித் என்பவர் உடற்பயிற்சி செய்து வருகிறார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் அவரது மகன் நிஜாம் வயது 8, மூன்றாம் வகுப்பும் படிக்கிறார். அவரை உடற்பயிற்சி கூடத்திற்கு அழைத்து வந்தார். அப்பொழுது அந்த சிறுவன் உடற்பயிற்சி கூடத்தில் இருந்த அனைத்து உபகரணங்களையும் சர்வ சாதாரணமாக பயன்படுத்தி உடற்பயிற்சி செய்தது அங்கிருந்த பாடி பில்டர்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் இருந்தது. அங்கு இவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியபடி நாடி நரம்பெல்லாம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்ற வெறியுடன் இருக்கக்கூடிய ஒருவரால் மட்டும்தான் இப்படி செய்ய முடியும் என்று அங்கு இருந்தவர்கள் கிண்டல் அடித்தனர். மேலும் மூன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவன் உடற்பயிற்சி செய்யும் வீடியோ தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பரவி பெரும் பாராட்டுகளையும் பெற்று வருகிறது. எனவே இந்த மாணவனுடைய இந்த ஒரு துணிச்சலுக்கு பலரும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். உங்களுடைய பாராட்டுகளை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.